தென்றலோடாடும் நாணலே அத்தியாயம் 10. விஜயன் கூறியது போன்றே கிளம்பி கீழே வர வேறெங்கோ வேலை நிமித்தமாக கிளம்பிக் கொண்டிருந்தார் பரமசிவம். உங்ககிட்ட நேத்து தானப்பா சொன்னேன், சரி என் கூட கிளம்பி இப்போ ஊருக்கு வாங்க அதிகாரமாய் அழைக்க. முடியாது, அடுத்த மாசம் வரப்போற தேர்தலுக்கு ரிஜிஸ்டர் பண்ணணும், எனக்கு இங்க வேலை அதிகமா இருக்கு, உன்னை விட எனக்கு அரசியல் தாண்டா முக்கியம் கோபமாக கூறியவரின் மனமோ உங்களை விட எனக்கு நித்திலாதான் முக்கியம் என்ற விஜயனின் வார்த்தையை ஒலித்துக் கொண்டிருந்தது. ஓ சரி வீம்புடன் கூறியவன் வேகமாய் வெளியேற முயல, ஒரு நிமிஷம் நில்லுலே, இங்க பாரு, இப்ப நீ ஊருக்கு போய் என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியும். ஆனா ஒண்ணு, உன்னால என் குடும்ப கௌரவத்துக்கும் அரசியல் வாழ்க்கைக்கும் பிரச்சனை வரக்கூடாது சொல்லிட்டேன். நான் இப்ப நிக்க போறது சாதாரண தேர்தல் கிடையாதுடா, முதலமைச்சர் பதவி, மனசுல வச்சுக்கோ. என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நீங்க தலையிடாம இருந்தாலே போதும்பா கோபத்துடன் கூறிவிட்டு அந்த வீட்டினை விட்டு வெளியேறினான். மதிய நேரம் திடீரென்று வீட்டுக்குள் நுழையும் தன் மகனை கண்ட ராஜயோகேஸ்வரி, என்னலே சொல்லாம கொள்ளாம வந்துட்ட கேட்டவாறு அவனின் முன் வந்து நின்றார். இது என் வீடு, எப்ப வரணும் எனக்கு தெரியுமா? என்னலே குரல் உயருது? 3 மாசம் கழிச்சு வந்திருக்கேன், எப்படி இருக்குன்னு கேட்காம நான் சொல்லாம வந்ததும் உனக்கு தப்பா தெரியுதோ? இப்ப என்ன நடந்து போட்டதுன்னு வந்ததும் வராம இப்படி குச்சிக்கிட்டு கத்திக்கிட்டு கிடக்க? இங்க பாருமா, எனக்கு உன்னை பத்தி நல்லாவே தெரியும். உன்னால நான் உயிரா நினைக்கிற யாருக்காவது ஆபத்து வந்தது அப்புறம் அம்மா அம்மாங்க உறவை கூட பார்க்க மாட்டேன் என்றவாறு மாடியேற, எதற்காக அப்படி கூறுகிறான் குழம்பி போய் யோசனையுடன் நின்றார் ராஜயோகேஸ்வரி. விஜயரூபன் வீட்டை விட்டு கிளம்பி அடுத்த நொடியே தன் கணக்கு பிள்ளைக்கு அழைத்த பரமசிவம் என்ன நடந்தாலும் அதனை தன்னிடம் கூறும்படி கூறிவிட்டு தன் கார் டிரைவரை அழைத்து நித்திலாவின் குடும்பத்தையும் தன் மகனின் செய்கையும் கண்காணிக்க கூறினார். சென்ற வேகத்திலே அவனின் அன்னையிடம் உண்மையை கூற மாட்டான் என்பதை பரமசிவம் அறிந்தே வைத்திருந்தார். அது போன்றே கோபமாக வந்த விஜயனும் அன்னையிடம் ஏதேதோ கத்திவிட்டு தன் அறைக்குள் சென்று நுழைந்தான். மாலை நேரம் தான் நண்பன் தனியனுக்கு அழைத்த விஜயன் பண்ணை வீட்டுக்கு இரவு வருமாறு கூற சரி என்றான் தனியன். கூறியது போலவே இரவு வழக்கம் போல் வாங்கும் பொருட்களுடன் நீண்ட மாதங்களுக்கு பின் நண்பனை காணும் சந்தோஷத்தில் தனியன் உள்ளே நுழைந்தான். ஒரு முடிவுடன் தனியனின் வருகைக்காகவே காத்திருந்தான் விஜயரூபன். வாடா மச்சா, சொல்லாம வாங்கிட்டு வந்துட்டேயே. அது இருக்கட்டும் இல்லை மாப்பிள்ளே, நீ என்ன திடுதிப்புன்னு வந்து நிக்கிற? 2 நாளைக்கு முன்னாடி நான் பேசும்போது கூட வரேன்னு சந்தேகமா தானே சொன்னேன். வர வேண்டிய சூழ்நிலை அதான் வந்துட்டேன் மச்சான். அப்படி என்ன சூழ்நிலை மாப்பிள்ள? கேட்டவாறே வாங்கி வந்த பொருட்களை எடுத்து முன்னே வைத்தான். மச்சான், நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இதை நான் உன்கிட்ட இப்ப சொல்லியே ஆகணும்டா. என்னடா மாப்பிள்ள, எதுவும் பிரச்சனையா என்னவோ? முகம் வேற சரியில்லையே. பிரச்சனை எதுவும் இல்லை மச்சான், நீ என்னை தப்பா மட்டும் நினைச்சிடாத. நான் உன் தங்கச்சி நித்திலா விரும்புறேன்டா, எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு, அவளை நான் நல்லபடியா பாத்துக்குவேண்டா தன் தோளின் முகத்தை பார்த்து கொண்டே கூற அதனை கேட்ட தனியன் வேகமாய் கோபத்துடன் எழுந்து நின்றான். தனியனின் மனதில் அன்று அசோகன் கூறிய வார்த்தையே ஒலித்தது. நீ எத்தனை நாள் தான் இப்படியே இவனுக்கு கூஜா தூக்க போற? என்னைக்காவது ஒரு நாள் அவன் உன் புத்தியை காட்டி உன் முதுகிலே குத்துவான் என்று இப்போதும் தன் முன் நின்று கூறுவது போல் தோன்ற ஆக்ரோஷத்துடன் டேபிளில் மீதிருந்த பாட்டிலை தட்டி விட்டான் தனியன்.
தன் தோழனின் கோபத்தை கண்ட விஜயனோ, டேய் மச்சான், நான் சொல்றத பொறுமையா கேளுடா. நான் உனக்கு துரோகம் பண்ணணும்னு நினைக்கல. எனக்கு அவளை பிடிச்சிருக்கு, அவளை மட்டும் எனக்கு போதும்டா. முதல் முறை தவிப்பு என்பதை தனக்கே அறிய வைத்து விஜயன் உரைத்தான். அதனை கண்டு இறங்கிய தனியன், ஏன்டா இப்படி பண்ணுன? சும்மாவே உன் வீட்டுல நான் சேர்றதே பிடிக்கல, இதுல எப்படிடா அமர்ந்தவாறே கேட்டான். அதையெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ என்ன நினைக்கிற மச்சான்? இதுல நான் சொல்ல என்ன இருக்கு? அவ பேருக்கு தாண்டா என்னோட தங்கச்சி. நீ பேச வேண்டியதெல்லாம் எங்க சித்தப்பா கிட்டதான். அவ ஒத்துக்கிறது எப்படின்னு எனக்கு என்ன தெரியும்டா? இல்ல மச்சான், நீ என்ன நினைக்கிறேன்னு தெரிஞ்சாதான்டா என்னால மேற்கொண்டு அதை முடிவு பண்ண முடியும். நீ எனக்கு மாப்பிள்ளைய வந்தா சந்தோஷம்தான்டா என்க தன் தோழனின் நட்புடன் கடலின் சிறுபாதியை வெற்றிகரமாக தாண்டிய மகிழ்ச்சியில் கட்டிக்கொண்டான். இந்த விஷயம் எங்க அப்பாவுக்கு தெரியும்டா. அவர் தெரிஞ்சேதான் என்னை கூட்டிட்டு போயிருக்காரு. ஆனா ஒண்ணு தெரிஞ்சதுன்னு தான் தெரியல. நித்திலா என் மனசுல இருக்கிற விஷயம் எனக்கு மட்டும்தான்டா தெரியும். மாப்பிள்ள, எனக்கு என்னமோ நம்ம மூளை தான் தெரிஞ்சிருக்குன்னு தோணுதுடா. எப்படிடா சொல்ற? நீ போனதுக்கு அப்புறம் ஒரு நாள் எங்க அப்பா இனிமே நீ அந்த விஜயம் கூட பண்ண வீட்டுல தங்குறது குடிக்கிறதெல்லாம் விட்டுடுன்னு சொன்னான். பண்ண வீட்டையாக்கு தெரிஞ்ச தோலை உரிச்சிருவாரு அது இதுன்னு என்னென்னமோ சொன்னாருடா. நான் சரியா கேட்கல. ஆனா இது வரைக்கும் சொல்லாதவரு அப்ப ஏன் சொன்னாரு? ஒருவேளை உங்க அப்பா எதுவும் எங்க அப்பா கிட்ட சொல்லியிருப்பாரோ தெரியலையேடா. சரி, அதை அப்புறம் பாத்துக்கலாம். நித்திலா இப்ப எங்கடா இருக்கா? அவ இன்னைக்குதான் கிளம்புனான்னு நினைக்கிறேன், சரியா தெரியலடா. ஆமா, நீ எப்படி வந்த? உங்க அப்பா எதுவும் சொல்லலையா என்றதும் நேற்று இரவு நடந்த சண்டை, வரும் வரை கூறிய வார்த்தை என்று அனைத்தையும் உரைத்தான். தந்தையே எதிர்த்த விஜயனின் செய்கை தனியனின் மனதை ஏனோ குளிர்வித்தது. இவ்வளோ நடந்திருக்கா உங்க வீட்டுல? சரி, உங்க அப்பாவே இப்படி எதிர்க்கும் போது உங்க அம்மாவை பத்தி சொல்லவாடா வேணும்? என்ன பண்ண போற இப்ப? அவன் என்ன செய்ய போகிறான் என்பதை அறிந்து கொள்ள கேட்டான். யோசிக்கணும் மச்சான். நீ உன் சித்தப்பா கிட்ட பேசுறியா? நான் அதுக்குள்ள மெதுவா பேசி எப்படியாவது எங்க அம்மாவை முதல்ல ஒத்துக்க வைக்கிறேன். சரி மாப்பிள்ள, உனக்காக நான் செய்றேன். ஒரு வாரம் போகட்டும். இப்பதான் நித்தில போயிருக்கா, அதனால கொஞ்ச நாள் ஆகட்டும். எனக்கு என்னமோ அவ ஒத்துக்குவான்னு தெரியல. நம்ம பேசி முடிச்சுட்டு அவகிட்ட சொல்லலாம், அதுதான் சரி வரும். நீ வெளியே தெரியாம பாத்துக்கோ, சரியா? ஒத்துக்கணும்டா, இல்லைன்னா நான் ஒத்துக்க வைப்பேன். எனக்கு அவ வேணும் உறுதியுடன் உரைக்க அந்த உறுதி அவன் எதையும் செய்ய துணிவான் என்பதை நன்றாக உணர்ந்து கொண்டான் தனியன். சரி மாப்பிள்ள, இந்தா முதல்ல இதை குடி, ரொம்ப நாள் ஆச்சு உன் கூட சரக்கடிச்சு என்றவாறு ஊற்றி வைத்ததை எடுத்து தர மனதை சிறிது நேரமாவது மாற்றலாம் என நினைத்து அதனை வாங்கி குடித்தான் விஜயரூபன். அதன் பின் இருவரும் ஏதேதோ பேச தங்களின் உலகத்தை மறந்து வேறு உலகத்தில் சென்று போதையில் தள்ளாடி கொண்டு பொழுதினை கழித்தனர். நாட்கள் செல்ல தனியனும் அவனின் குடும்பத்தாரும் பேசுவான் என்ற நம்பிக்கையில் விஜயரூபன் இருக்க தன் மகன் எதுவும் பிரச்சனை செய்துவிடவில்லை என்று நிம்மதியில் இருந்தார் பரமசிவம். மாலை நேரம் பக்கத்து வீட்டு குழந்தைகளுக்கும் தன் தம்பிக்கும் திண்ணையில் அமர்ந்து இளையமதி டியூஷன் எடுத்துக்கொண்டிருக்க அப்போதுதான் வயலில் இருந்து வேலை முடித்து வந்தார் ரெங்கநாதன். தன் தந்தையை கண்ட இளையமதி வேகமாய் சென்று டவலை எடுத்து தர அதனை வாங்கி கொண்டவர், உங்க அம்மா எங்க கேட்டவாறே கை கால்களை கழுவினார்.
அம்மா பக்கத்து வீட்டு பெரியம்மா கூட எங்கேயோ போயிருக்காங்கப்பா, நான் டீ போட்டு தரவா? இல்லம்மா, நீ போய் பிள்ளைகளை கவனியே, நான் பாத்துக்கிறேன். சரிப்பா என்றவாறு வெளியே செல்ல யோசனையுடன் அங்கிருந்த இருக்கையில் அமர்ந்தார் ரெங்கநாதன். நேரம் கடக்க கையில் மஞ்சப்பையுடன் உள்ளே நுழைந்த காளியம்மாள் தன் கணவன் அமர்ந்திருப்பதைக் கண்டு, வந்துட்டீங்களா? நீங்க வரதுக்குள்ள வந்துடலான்னு நினைச்சேன் என்றார். சொல்லாம கொள்ளாம எங்க போன? அதுவும் எதிர்த்த வீட்டுக்காரி கூட உனக்கு என்ன சகவாசம்? வேண்டாம் சரியில்லைன்னு எத்தனை உனக்கு சொல்லியிருக்கேன் கோபமாக கத்தினார். தன் தந்தையின் கோப குரல் கேட்டு உள்ளே வந்த இளையமதி அப்படியே நிற்க அவளை தொடர்ந்து பின் வந்த தமையனும் வந்து நின்றான். நல்ல காரியத்துக்கு தான் போனேன். இந்தாங்க, இந்த பையில பையனோட ஜாதகமும் போட்டோவும் இருக்கு. நல்ல இடம்தான், நீங்களும் விசாரிச்சுக்கோங்க. இதை பார்க்கத்தான் போனேன். அடியே, என் பொண்ணுக்கு எப்ப என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்டி. நினைச்சேன் நீங்க இதைத்தான் சொல்லுவீங்க. ஏங்க உங்களுக்கு அறிவு இல்லையா? எத்தனை தடவை தான் உங்களுக்கு உரைக்கிற மாதிரி சொன்னது? சொன்னா கேட்டா தானே. என்ன ஜென்மமோ நீங்களா? ஆக்ரோஷத்தில் கத்தி கொண்டிருந்தாள் காளியம்மாள். அம்மா என்ன பேசுற அப்பா கிட்ட போய்? தன் முன் தந்தையை வசைப்பாடுவது பிடிக்காது இளையமதி கேட்க, வாடி வா, அப்பனை சொன்னது பொருட்களையோ ஏதாவது பேசின பாரு, அப்புறம் மகன்னு கூட பார்க்க மாட்டேன். பொண்ணு மாதிரியாடி இருக்க, அப்படியே அப்பனுக்கு தப்பாத மக. இங்க பாருடி, நல்லா கேட்டுக்கோ. இப்ப கொண்டு வந்த இந்த ஜாதகம் எல்லா பொருத்தமும் முறையா பொருந்திருக்கு. ஒழுங்கா நீ இவனை கல்யாணம் பண்ணிக்கிற. உங்க அப்பனை மாதிரி ஏதாவது ஏடா கூடமா பண்ணினேன்னு வை, புருஷனும் வேண்டாம் புள்ளையும் வேண்டான்னு சொல்லி போய் சேர்ந்துருவேன் பாத்துக்கோ. மிரட்ட அம்மா அழுகையுடன் தன் அன்னையின் இளையமதியின் தம்பி வந்து கட்டி கொண்டான். நான் மாமாவை தவிர யாரையும் கட்டிக்க மாட்டேம்மா. என் கழுத்துல தாலின்னு ஒண்ணு ஏறுனா அது மாமா கையால தான். அடியே பாதகத்தி! மகளின் கரம் பற்றி ஓங்கி கன்னத்தில் அடிக்க ரெங்கநாதனோ அதிர்ந்து வந்து மனைவியை தன்புறம் இழுத்தாள். என்னடி நீ பிள்ளைய போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க? பின்ன என்ன பண்ணணும்? உங்க மனசுல என்ன இருக்கோ அதுதானே இவன் மனசுல இருக்கு. இத்தனை நாளா இது தெரியாம வளர்த்து தொலைச்சிட்டேன். உங்க தங்கச்சி குணம் தெரிஞ்சும் நான் தலைப்பாடா அடிச்சுக்கிறேன், வேண்டாம் வேண்டான்னு. ராணி மாதிரி செல்லமா வளர்த்த பொண்ணை கட்டி கொடுத்து வேலைக்காரி வேலை செய்ய புள்ள நான் பார்க்கணுமா? சரி அதை விடுங்க. உங்க தங்கச்சி முதல்ல இதுக்கு ஒத்துக்குவாளா சொல்லுங்க? கார்ல போய் பகட்டு வாழ்க்கை வாழ்ற அந்த குடும்பத்துக்கும் நமக்கும் எப்படிங்க ஒத்து வரும்? முதல்ல உங்க தங்கச்சி பையன் குணம் என்னன்னு தெரியுமா? அந்த வீட்டுல வேலை செய்யறாளே பக்கத்து வீட்டு செல்லம்மா, அவகிட்ட கேளுங்க சொல்லுவா. அவனை பத்தி தெரிஞ்சா ஒருத்தனும் பொண்ணு தரமாட்டான். ஏன் நீங்க கூட தரமாட்டீங்க. தினமும் குடி, ராத்திரியானா வீட்டுக்கு வர்றது இல்லையா. பணக்கார வீட்டு பையன் நமக்கு தெரியாம வேற என்னென்ன சகவாசம் பழக்கமெல்லாம் இருக்கோ. தீயாய் எரிந்து கொண்டு காளியம்மாள் கத்தினார். அதனை கேட்ட இளையமதியோ தாங்க முடியாது தவித்து விழிகள் கலங்க கதறலுடன் சுவரோடு தரையில் சரிந்தாள். அம்மா பிளீஸ், இதுக்கு மேல எதுவும் சொல்லாத என்க அதனை கண்ட பெற்றவர்களே கலங்கினார். தன் மகளின் அருகில் வந்த காளியம்மாள், இங்க பாருடி, நான் வேணும்னே சொல்லல, கேட்டதைத்தான் சொன்னேன். வேண்டாடி உனக்கு அவன். தன் மகளின் கரங்களை பற்றி கொண்டு மென்மையாய் உரைத்தார்.
அம்மாடி, தப்பு எல்லாம் என் மேலதான். என் தங்கச்சி மகன் உனக்கு வேண்டாண்டா, நீ சந்தோஷமா வாழணும்டா. பிடித்திருந்த பித்தம் இன்று மனைவியின் மூலம் தெளிய ரெங்கநாதனும் தன் மகளுக்கு புரிய வைக்க முயன்றார். மாமாவை ஒரு நாள் கூட என்னால் பார்க்காம இருக்க முடியலம்மா. இந்த 3 மாசமும் நான் பட்ட வேதனை எனக்கு தான் தெரியும். எப்போ வருவாங்கன்னு ஒவ்வொரு நொடி அவங்க நினப்பாவே காத்துக்கிட்டு இருந்தேன். மாமாக்கு குடிப்பழக்கம் மட்டும்தாம்மா இருக்கு, வேற நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லைம்மா. இது எனக்கு முன்னவே தெரியும். என்னால் மாமாவை மாற்ற முடியும். அவங்க இல்லாமல் வேற ஒருத்தனை என்னால் ஒரு நொடி கூட நினைக்க முடியாதுமா. அழுகையுடன் ஏங்கிக் கொண்டு தன் அன்னையிடம் இறைஞ்சினாள். அடி கூறு கெட்டவளே, தெரிஞ்சும் இப்படி அடம் பிடிக்கிறியே. உன்னை பெத்ததுக்கு என் வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு அலைய சொல்றியா? செல்லமா வளர்த்த பிள்ளைன்னு பார்த்தா நீ உன் இஷ்டத்துக்கு தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்ற. இங்க பாருடி, நல்லா கேட்டுக்கோ, நான் மறுபடியும் சொல்றேன். இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் நாளைக்கு நான் வர சொல்லுவேன், நீ ஒத்துக்கணும். நீ இதை மட்டும் செய்யல அப்புறம் நான் ஒரேடியா போய் சேர்ந்துருவேன், பார்த்துக்கோ. இதான் என் முடிவு என்ற காளியம்மாள் அங்கிருந்து செல்ல தன் தங்கை மகனின் உண்மையை அறிந்ததால் மகளிடம் எதுவும் பேச முடியாது. ரெங்கநாதனும் அங்கிருந்து சென்றார். அன்னை கூறிய வார்த்தை மறுபடியும் மறுபடியும் மனதிற்குள் ஒலிக்க, அவசரத்தில் எடுக்கும் முடிவு என்றும் தவறானது என்பதை உறுதியாக்கும் விதமாக, என்னால எதுக்கு எல்லாருக்கும் கஷ்டம், நான் இல்லைன்னா எந்த பிரச்சனையும் வராதுல்ல மனதுக்குள் முடிவெடுத்தவள் வேகமாய் வீட்டினை விட்டு பின்புறம் நோக்கி சென்றாள். நன்றி.